நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக எங்களுடைய வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதிவரிடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடங்கள் லக்கணம் கன்னி லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி பிரதமை காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துதியை வருகின்றது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ரேவதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலையில் நல்ல நேரம் இல்லை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று மணி வரையிலும் மாலை ஆறு ஏழு முப்பது மணி வரையிலும் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இருக்கின்றது இருக்கின்றது கரணன் மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் தெற்கு பரிகாரம் தைலம் சந்திராஷ்மம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்